தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த தமிழ்த்தாய் சிலம்பம் விளையாட்டு சங்க மாணவர்கள் கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பு போட்டியில் தங்கப்பதக்கம் வென்று சாதனை. சென்னை கஸ்தூரிபாய் நகர் ரயில் நிலையம் அருகில் உள்ள பூங்காவில் கடந்த மே மாதம் 23-24 தேதிகளில் கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்பம் போட்டியில் வெற்றி பெற்று 12 தங்கம், 5 வெள்ளி, 14 வெண்கல பதக்கங்களை வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து தமிழ்த்தாய் சிலம்பம் விளையாட்டு சங்க மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக பாராட்டு விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ்த்தாய் சிலம்பம் விளையாட்டு சங்க தலைவர் ஆசான் வி. நந்தகுமார் தலைமை தாங்கினார். சமூக ஆர்வலர்கள் சைதை G.P. Kumaran, Kotturpuram S. Murugesan, சங்க நிர்வாகிகள் R. Velmurugan, B. Murugan, R. Dhanasekar, R. Ravi ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்த்தாய் சிலம்பம் விளையாட்டு சங்க செயலாளர் R. யுவராஜ் அனைவரையும் வரவேற்றார். சிலம்பம் போட்டியில் தேசிய அளவில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் மன்ற மாநில தலைவர் கோட்டூர் PB. Subramanian, பெருநகர சென்னை மாநகராட்சி 170வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திரு R. Kathirmurugan, 173வது வார்டு மாமன்ற உறுப்பினர் திருமதி D. Subhashini, Chennai சுங்க இலாக்கா அதிகாரி எம். கலைக்குமார், நேதாஜி இளைஞர் பொதுநல மன்ற நிறுவனர் வழக்கறிஞர் டாக்டர் மா. கணேசன், அகில இந்திய விளையாட்டு மேம்பாட்டு அகாடமி பொதுச் செயலாளர் R. Jayakumar, Tiruppur Kumaran குடியிருப்போர் நலசங்க செயலாளர் கே. தனசேகர் அண்ணாமலை ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்து பாராட்டினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்தாய் சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் தலைவர் ஆசான் நந்தகுமார் பேசுகையில், சிலம்ப விளையாட்டு என்பது தமிழரின் வீரக்கலை ஆகும். அப்படி இருக்கும் சிலம்ப ஆசான்களுக்கு அரசு பள்ளி கல்லூரிகளில் பயிற்சி வகுப்பாக சிலம்பத்தை கொண்டு வர வேண்டும் என்றும், நலிவடைந்து இருக்கும் மூத்த ஆசான்களுக்கு வாரியம் அமைத்து அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். மேலும் சிலம்ப கலையில் சாதிக்கும் மாணவர்கள் அனைவரும் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மாணவர்களாகும். இப்போது நாங்கள் தங்கம், வெள்ளி, வெண்கலம் பரிசுகளை வென்று வந்துள்ளோம். எங்களிடம் போதிய வருவாய் இல்லை. எனவே இதை அரசு ஏற்று நடத்தினால் நாங்கள் இன்னும் வெளிநாடுகளில் சென்று விளையாடுவதற்கு ஏதுவாகவும் இருக்கும். எங்களிடம் திறமைகள் இருந்தும் போதிய வருவாய் இல்லாத காரணத்தினால் வெளிநாடுகள் சென்று விளையாட முடியாத சூழ்நிலையில் பின் தள்ளப்பட்டுள்ளோம். எனவே அரசு சிலம்பு கலையை ஊக்குவிக்கும் விதத்தில் தமிழக முதல்வர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கவனத்தில் கொண்டு சிலம்பம் கற்கும் மாணவர்களை ஊக்குவிக்கும் விதத்தில் ஒரு அரசாணை வெளியிட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறினார். நிகழ்ச்சிக்கு வந்த அனைவரையும் சங்க பொருளாளர் எம். கார்த்திக் நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்தாய் தேசிய சிலம்ப விளையாட்டு கழகத்தை சேர்ந்தவங்க நாங்கெல்லாம். இது எங்கள் ஆசான்கள் கார்த்தி, யுவராஜ், நம்ம அண்ணன் சுப்பிரமணிய அண்ணன், நம்ம நந்தகுமார் இவங்கெல்லாம் தமிழ்தாய் தேசிய சிலம்ப விளையாட்டு கழகத்திலிருந்து பேசுகிறோம். எங்களோட கோரிக்கை என்னன்னா, இப்போ நாங்கள் வந்து 15 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு விளையாட்டு கழகத்தை சிறிய லெவல்ல ஆரம்பிச்சு, ஒரு சிறிய அளவில் ஆரம்பிச்சு ஒரு 10 பசங்களோட தொடங்கி இன்னைக்கு 50ல இருந்து 150 பசங்க எங்கிட்ட சிலம்பம் கத்துக்கிறாங்க. இலவசமாகவும் கற்றுக் கொடுக்குறோம். இந்த கலையை கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி நம் தமிழ் குடி. அந்த தமிழ் குடியில உயர்ந்த பாதுகாப்பு தற்காப்பு கலைங்கிறது வந்து சிலம்ப கலை தான். ஆனா அந்த சிலம்ப கலை வந்து கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சிட்டே வருது. இதை வந்து நம்ம மேலும் ஊக்குவிச்சு பசங்களுக்கு அதை கொண்டு செல்லணும், வர்ற தலைமுறைக்கு கொண்டு செல்லணுன்ற ஒரே ஆர்வத்துல தன்னார்வ தொண்டுல நான் இறங்கி எல்லா பசங்களும் அவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. இந்த உழைப்புக்கு பலனா கடந்த மாசம் ஒரு எத்தனாம் தேதி அந்த 23, 24 தேசிய லெவல்ல நடந்த ஒரு விளையாட்டு போட்டியில, கோவாவில நடந்த விளையாட்டு போட்டியில 13 தங்க பதக்கங்களும் 12 வெண்கல பதக்கங்களும் 5 வெள்ளி பதக்கங்களும் பெற்று நம்ம மாணவர்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. தேசிய அளவில் நடந்த போட்டியில 2வது இடத்தையும் பிடிச்சிருக்காங்க. ஆனா இந்த மென்மேலும் வளர்க்கறதுக்கு எங்களுக்கு வந்து அரசாங்கத்துல வந்து எந்த விதமான உதவியோ இதோ இல்லாம இருக்கோம். நாங்க எங்களுக்குன்னு இல்லை, அந்த சிலம்பம் கத்துக்கிற அத்தனை பேருக்குமே என்னன்னா இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கலையினால என்ன பலன் இருக்கு அப்படின்றதா இருக்கு. இந்த கலையை கத்துக்கிட்டு வெளியில போனா அவங்களுக்கு என்ன பலன் இருக்கு, இதனால ஆர்வம் குறைஞ்சிக்கிட்டே ஒரு தமிழ் கலைகள் மேல. இதுக்கு வந்து காரணம் என்னன்னா, இதை கத்துக்கிறதுல ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்சிடுறாங்க. ஆனா அப்படி இல்லாம இப்ப இருக்க நம்ம தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு, நல்ல ஒரு அரசாங்கம், ஐயா ஸ்டாலினோட அரசாங்கம் எங்களுக்கு இதை முன்மாதிரியா எடுத்து இந்த தமிழ் கலையை அழிய விடாம காப்பாற்றணும். அதுக்கான எல்லா உதவிகளையும் அவங்க செய்யணும்னு நாங்க மிக தாழ்மையா கேட்டுக்கிறோம். தமிழ்நாட்டு லெவல்ல ஜெயிச்சு, இந்தியா லெவல்ல ஜெயிச்சு, அடுத்து நேபாளில் அடுத்த மாசம் நடக்க போற போட்டியில நாங்க ஆசிய விளையாட்டு போட்டி லெவலுக்கு தகுதியாயிருக்காங்க எங்க பசங்க எல்லாரும். அரசு அதுக்கு எல்லா விதத்திலையும் அந்த அரசாங்கம் எங்களுக்கு உதவி பண்ணா இன்னும் இந்த கலையை, தமிழர் கலையை அழிய விடாம நான் எங்களால காப்பாற்ற முடியும், மென்மேலும் வளர செய்ய முடியும். அது எங்க ஆசாங்கள் மூலமா கண்டிப்பா நிகழ்த்துவோம். இந்த கலையை கத்துக்கிட்டு வெளியில வர்றவங்களுக்கு அரசாங்கத்தின் மூலமா எல்லா பள்ளி கல்லூரிகள்லையும் இலவசமாவே நம்ம தமிழ் கலையை சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்ம ஆசான்கள் அத்தனை பேருக்கும் கலையை கத்துக்கிட்டு வெளியில வர்றவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சுன்னா 3% இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அது வாய்மொழியா இருக்கு. இது அரசாணையா ஐயா ஸ்டாலின் அவங்க செய்வாங்கன்ற நம்புறோம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்தாய் சிலம்பம் விளையாட்டு சங்கம் கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக சிலம்பம் பயிற்சி அடையாறு பகுதியில் நடந்து வருகின்றது. 5 வருட காலமாக எங்களுடைய பள்ளியில் தேசிய அளவில் போட்டியில் வெற்றி பெற வேண்டும் என்று ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு ஒரு கடினமான ஒரு பயிற்சி எடுத்து இப்பொழுது நாங்கள் கடந்த மாதம் 23, 24 கோவாவில் நடந்த தேசிய அளவில் போட்டியில் எங்களுடைய மாணவர்கள் 12 தங்கப் பதக்கங்கள், 5 வெள்ளிப் பதக்கங்கள், 13 வெண்கலப் பதக்கங்கள் மற்றும் 22 பதக்கங்களை பெற்று மாபெரும் வெற்றியை தமிழ்தாய் சிலம்பம் விளையாட்டு சங்கத்தின் சார்பாக ஒரு வெற்றியை தேடியிருக்கிறோம். மற்றும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்காக ஒரு வேண்டுகோள், இந்த சிலம்பம் ஸ்போர்ட்ஸை வந்து 3% வந்து இடஒதுக்கீடு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாய்மொழியாக சொல்லியிருக்கிறார்கள். தவிர இதை வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு யாரும் எடுத்து கொண்டு செல்லலை. நிறைய அசோசியேஷன் வந்து சிலம்பத்தில் இருக்கு. தமிழ்நாட்டில் தான் வந்து சிலம்பம் வந்து ஆதி காலத்துல இருந்து நம்மளோட சோழ சோழர் பாண்டிய இதுல இருந்து நம்மளுக்கு ஆரம்பிச்சது. அந்த கலையை வந்து இன்னைக்கு பெரும் மாபெரும் ஒரு பெரிய அளவுல கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு நேஷனல் இன்டர்நேஷனல் லெவல்ல எடுத்து சென்றிருக்காங்க. இதை வந்து மேலும் நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் ஐயா சிஎம் அவர்களும் மற்றும் விளையாட்டு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் கவனத்திற்கு சென்று சிலம்பத்தை மென்மேலும் வளர்வதற்கும் எங்களுடைய சிலம்பம் ஒலிம்பிக் அளவில் சென்று எங்களுடைய மாணவர்களுக்கும் ஆசான்களுக்கும் போதிய தகுதி இது வேலைவாய்ப்பு இது போன்ற பல விஷயங்களில் முன்வந்து தமிழ்நாடு அரசு எங்களுக்கு உதவுமாறு எங்களுடைய தமிழ்தாய் சிலம்பம் விளையாட்டு சங்கம் சார்பாக ஆசான்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
என்னோட பெயர் டாக்டர் பி சங்கீதா. நான் தமிழ்தாய் விளையாட்டு சங்கத்தோட குழந்தைகள் பயிற்சி பெற்ற பெற்றோரா நான் பேசுறேன். நான் இதை இங்க நிறைய குழந்தைகள் பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க. 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகளா இங்க பயிற்சி பெற்றுட்டு இருக்காங்க. பயிற்சி சொல்லிக் கொடுக்குற ஆசான்கள் சிறப்பாக எங்க குழந்தைங்களுக்கு பயிற்சி சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க போன மாதத்துல மாநில அளவுல நடந்த போட்டிகள்ல பங்கெடுத்துக்கிட்டு அங்கிருந்து சிறப்பான முறையில அவங்க நிறைய பரிசுகளை வென்று கொடுத்தாங்க. தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களை வென்று கொடுத்தாங்க. அடுத்து தேசிய அளவுல நடந்த கோவாவில் நடந்த போட்டிகளையும் கலந்துக்கிட்டு அதுலயே தங்கம், வெள்ளி, வெண்கல பதக்கங்களை வென்று எடுத்துட்டாங்க. தேசிய அளவுல நடந்த ஓவரால் சாம்பியன்ஷிப்ல செகண்ட் பிளேஸ், 2வது இடத்துல அவங்க கோப்பையை வென்று இங்க கொண்டு வந்தாங்க தமிழ்நாட்டுக்காக. அடுத்த மாதம் நடக்கிற ஆசிய அளவிலான போட்டிகள்ல வேற மாநில வேற நாட்டுக்கு சென்று அவங்க பங்கு பெற போட்டிகளில் பங்கு பெற இருக்கிறாங்க. இந்த பயிலுள்ள அனைத்து மாணவர்களும் நடுத்தர வர்க்கத்திலேயோ இல்ல எக்கனாமிக்கலா அவங்களால இங்க வந்து பயிற்சிக்காக கட்டணங்களை கட்ட முடியாத சூழ்நிலையில தான் இங்க வந்து மிக குறைந்த கட்டணங்களை இங்க கொடுத்தாலும் அதையும் கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்க பெற்றோர்களுக்கான குழந்தைங்களுக்கு தான் இங்க பயிற்சி அளிச்சுட்டு இருக்கோம். இங்க படிக்கிற குழந்தைகள் அனைவருமே வந்து இந்த அரசு பள்ளிகள்ல படிக்கிற குழந்தைகளா இருக்காங்க. சில குழந்தைகளுக்கு அவங்களால பெற்றோர்களால பயிற்சிக்கான கட்டணத்தை கட்ட முடியுது. பல குழந்தைங்களுக்கு பயிற்சிக்கான கட்டணங்களை கட்ட முடியாது. அடுத்த மாதம் நடக்கிற அந்த ஆசிய அளவிலான போட்டிகளுக்கு இந்த குழந்தைகள் பயிற்சி பெறணும் இல்லை அங்க போய் பங்கெடுக்கணும் அப்படின்னா அதுக்குரிய கட்டணம் வந்து அதிகமா இருக்கு. அந்த கட்டணத்தை செலுத்த முடியாத குழந்தைகள் அந்த போட்டிகள்ல கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. அதனால நாங்க அரசாங்கத்துக்கு விளையாட்டுத்துறை மந்திரியா இருக்கிற திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்மளுடைய தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் நாங்கள் எங்களோட பெற்றோர்கள் தரப்புல இருந்து ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இங்க பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அரசாங்க சார்பாக இந்த குழந்தைங்களுக்கு உதவி செய்யுமாறு பயிற்சி கட்டணத்தையும் சரி அல்லது இந்த போட்டிகளில் பங்கு பெறுவதற்கான கட்டணத்திற்கான உதவியையும் செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். விளையாட்டுத்துறையில மாநில அளவில் தேசிய அளவில் பங்கெடுக்கிற பிள்ளைங்களுக்கு குழந்தைங்களுக்கு வேலை வாய்ப்புலையோ அல்லது வந்து கல்லூரிகள்ல இடம் பெறுவதிலையோ 3% இடஒதுக்கீடு கொடுக்கறதா நம்ம வந்து ஆவணங்கள்ல இருக்கு. அதை நடைமுறைப்படுத்தணும்னு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இங்க படிக்கிற அனைத்து மாணவர்களும் வருமான கோட்டுக்கு கீழே இருக்க குழந்தைகளா இருக்காங்க. அவங்களுக்கு தயவு கூர்ந்து நல்வழிப்படுத்தி அந்த 3% இடஒதுக்கீட்டை ஆவணப்படுத்தி நடைமுறைப்படுத்துமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.